அருட்காலை இளங்கதிர் வெப்ப நிலையது பரவி நிற்கும் ஏற்றமிகு பிரம்ம முகூர்த்த நாளிகை கடந்த நிலை கொண்ட வேலைதனில் உயர் மதியது உயர்ந்து நிற்க, நல் மதியது சிறந்து நிற்க, இறைமதி பெருவிழாவாம் நல் முழுமதி விழா கண்ட சபைதனில் சுவடு மாறா ஏற்றமது காணும் உயர் உத்தம சபைதனில் அருளாற்றல் கொண்டு இறைதவம் காணும் சபையாசான் அவனுக்கு நல் ஆசிகள், நித்திய நல் ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. அருள் எழில் கொஞ்சும் ஏற்றமிகு நல்விழா கண்ட சபைதனில் அவ்விழாவின் சுவடு நிலை மாறாத வேலைதனில் நடந்தேறிய மதிப்பெருவிழா வரும் விழாக்கள் யாவும் அதன் சுவட்டோடு நடைபெறும் அற்புத நிலை கொண்ட பெருவிழாவாய் கண்ட சித்தனே, அது சிவமகா வாலை விழா என்றுலகம் பாராட்டும் அற்புத நிலையது தவழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அவ்வை. உன்னை நாடும் உன்னை தேடும் நிலை கொண்ட சீடர்கள் யாவும் ஞான நிலை தேடா வேலைதனிலும் அவர்கள் உள்ளூர உள்ளுக்குள் அதி உயர் இறைஞான நிலைதனை அடைகின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அவ்வை. காலநிலைகள் மாறி வருகின்ற வேலைதனில் ஒரு காலமும் உன் நினை மாறா உன் நிலை மாறா நிலைதனில் உன்னை நினைந்திருக்கும் சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிதனை பகிர்ந்து மகிழ்கின்றோம் அவ்வை. உன்னாசியது உயர்ந்து பரவி நிற்கின்ற வேலைதனில் அது அற்புத கொடிமரங்கள் மூலமாக வெளிச்சென்று உன்னை வணங்கும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வாசி பகிர்ந்தளிக்கும் நிலை காண்கின்றதென்றவ்வை உரைக்கின்றோம் யாம். அப்பழுக்கற்ற சரணாகதி நிலைக்கென வழங்கும் அருட்கொடை அற்புத கொடை அது என்று கூறுகின்றோம் அவ்வை. அக்கொடை நிலைகளில் அமர்ந்திருக்கும் அற்புத உயர் நிலை கொண்ட சீடர்கள் யாவருக்கும் பிரபஞ்ச மகாசபையிலே அவரவர்களுக்கு தனி குடைபிடித்து நிற்கும் கணங்கள் என்று உரைக்கின்றோம் அவ்வை. ஏற்றமுடன் உயர் சபையின், உன்னத சபையின், இகலோக இறை சபையின், கலியுக தேவ சபையின், பிரபஞ்ச ஞான சபையின், மகா அகத்திய சபையின் ஆசிகளை, நல்ல ஆசிகளை யாவருக்கும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் அவ்வை.